இளைஞர்களே, எல்லாம் மேலே இருக்கிறவன் பார்த்துப்பான், மேலே இருக்கிறவன் பார்த்துப்பான்னா மேலே இருக்கிறவன் மேலே இருக்கிறதையா பார்த்துப்பான், அவன் ஏன் கீழே பார்க்க போகிறான்? இப்போ ஒரு மலை மேலே ஒருத்தன் ஏறி போயிட்டான், மலை உச்சிக்கு போயிட்டான். அப்படியே கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு, ஆமாம், ஏணி ஈனி எல்லாம் நீ வச்சுருப்ப, தோலெல்லாம் அவனை வந்து தூக்கி விட்டுருப்ப, தவ்வி கிவ்வி கஷ்டப்பட்டு ரத்தத்தை சிந்தி ஆ காட்டு மிருகம் எல்லாத்தையும் மேய்ஞ்சி ஈஞ்சி போயிட்டான், மேலே போயிட்டான். அவன் என்ன மயிருக்கு கீழே பார்க்க போகிறான்? அவன் தான் மேலே போயிட்டானே. கீழே இருக்கிறவன் தான் ஏன் நக்கின்னு கீழே இருக்கிறவனையே பார்த்துன்னு சுற்றின்னு இருக்கணும். இப்போ கீழே ஒருத்தையோ ஒருத்தன் கெட்டுன்னு இருக்கிறான். மேலே ஆள் இருந்தான், அதுலேருந்து பார்த்தா ஓரளவுக்கு தெரியும், யாரோ ஒருத்தன் ஒரு பொண்ணை கெ கெடுக்கிறான், பாலியல் தொல்லை கொடுத்துன்னு இருக்கிறான். அப்போ அந்த பொண்ணு நினச்சா வேணா தப்பிக்க முடியும். அவன் மூஞ்சில் நாலு குத்த குத்திட்டு அப்படியே அந்த மழை வழி, அந்த ஒத்தப்பாதை வழி அப்படியே அந்த மலை மேலே கஷ்டப்பட்டு ஆடி ஓடி ஈட்டி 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 அப்படி அப்படி அப்படியே மேலே போயிட முடியும். மேலே இருக்கிறவன் தான் மேலே போயிட்டானையா, அவன் ஏன் கீழே வர போகிறான்? பைத்தியக்கார பயலை. அதனால் கீழே இருக்கிறவன் கீழே இருக்கிற அசிங்கத்தை தின்னு, அசிங்கத்தை அசிங் அதான் பேண்டு அதையே தின்னு இப்படித்தான் வாழணும். அதனால் மேலே இருக்கிறவன் பார்த்துப்பான், மேலே இருக்கிறவன்லாம் பார்த்துக்க மாட்டான். கீழே இருக்கிற நீ தான் உன்னை பார்த்து கொள்ள வேண்டும். அதாவது இங்கே கீழே ஒன்று கொத்தடிமையாக போட்டு மிதிக்கிறானே, அவன் காலடியில் கிடக்குறல்ல, அது வந்து நீ தான் தப்பிக்கணும். நீ தான் வழிமுறைகளை தேட வேண்டும், வாய்ப்புகளை நீ தான் உருவாக்கணும். வாய்ப்பு மயிரெல்லாம் தேடி வாசல் தேடிலாம் வாய்ப்பு வராது, பார்த்துக்க.